Hi friends, welcome to LATCHAM'S Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜவ்வரிசி வச்சு தான் அல்வா பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன் இந்த கிண்ணத்தால். அதில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு அதுக்கு தேவையான அளவு. நெய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒரு ஸ்பூனாக கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். அதுக்கே கம்மியாக தான் ஆகும். நெய் தேவையான அளவு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு கப் ஜவ்வரிசியை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு அதே கப்பாலே 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஜவ்வரிசியை நல்லா ஊறிடணும். ஜவ்வரிசி இப்படி நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா இப்படி அழுத்துனா அது அப்படியே நசுங்கி மாவாக மாறுது பாருங்கள். அந்த அளவுக்கு ஊறணும் ஜவ்வரிசி. ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊற வச்சுட்டு இந்த இதில் ஊற வச்சுருக்கோம்ல 2 கப் அளவு தண்ணி, நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பால் இந்த தண்ணியை வச்சு தண்ணியை இருத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்கு மேலே தண்ணி இதில் சேர்க்கக்கூடாது. அப்படியே இதே தண்ணியிலே தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதை இப்போ நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசியை நல்லா அந்த ஊற வச்சிருந்த தண்ணியிலே அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். அதில் முழுசாக ஜவ்வரிசி எங்கேயுமே இருக்கக்கூடாது. நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம 2 கப் தண்ணி வச்சோம் இல்லையா, எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டோமோ அந்த கப்பால் 2 கப்பில் ஊற வச்சுருந்தோம். அதே தண்ணியை பயன்படுத்தி அப்படியே அரைச்சிக்கோங்க எல்லா தண்ணியும். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ஒரு 4 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் மீதி தண்ணி அதில் ஊற்றி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் ஒரு கடாயை சேர்த்துக்கலாம். இப்போ அடிகனமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறேன். கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி இதுக்கு எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இப்போ என்கிட்ட இருக்கிறத போட்டிருக்கேன் 15லேருந்து 20. இதை நம்ம அதில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இல்லைனா பச்சையாகவே கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நல்லா தான் இருக்கும். நான் சும்மா இப்போ லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரி வறுப்பட்டுடுச்சு. முந்திரி எடுத்துடலாம் அதுலேருந்து. இப்போ நம்ம javarasi halwa வந்து வெல்லத்தில் தான் பண்ண போகிறோம். இப்போ இதே பாகு வெல்லம் வந்து உங்களுக்கு நல்லா டார்க்காக இருக்கும். சாதாரணமாக வெல்லம் கொஞ்சம் லைட் கலராக வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால் இப்போ நான் வந்து அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து அது கேரமலைஸ் பண்ணி அதில் இந்த வெல்லத்தை கரைச்சிக்க போகிறேன் தண்ணியும் சேர்த்து. இப்போ அதே கடாயிலே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஸ்பூனால் போட்டதுனால 3 போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை அதில் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த சர்க்கரை வந்து உருகி கேரமலைஸ் ஆக்கணும். நல்லா ப்ரௌனாக வரும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையை நல்லா அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லத்தை கம்மி பண்ணிவிட்டு 1/4 கப் சர்க்கரை சேர்த்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும் அல்வா. இதில் சும்மா இப்போ ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை கேரமலைஸ் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரை நல்லா கேரமலைஸ் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை கலர் மாற ஆரம்பிக்குது. இது கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலராக வரும்போது நம்ம ஜவ்வரிசி எந்த கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அந்த கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இது நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். அப்போ தான் அல்வா கலராக இருக்கும். இப்போ ப்ரௌன் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை சேருங்க. சாரி, தண்ணியை சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு நம்ம ஜவ்வரிசி எடுத்த கப்பாலே 1 கப் அளவுக்கு கொஞ்சமாக சேருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஜவ்வரிசி எடுத்த கப்பாலே நான் வந்து அதில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். 1 கப் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஜவ்வரிசி எடுத்த கப்பாலே 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேன். அந்த வெல்லத்தையும் அந்த தண்ணியில் சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ கரையிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஜவ்வரிசி, அதை சேர்த்து நம்ம கிண்டிக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து விஸ்க் வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் தட்டாமல் நமக்கு வரும் அல்வா. ஈஸியாக இருக்கும் நமக்கு கிண்டுறதுக்கு. இதே நம்ம கரண்டி வச்சு பண்ணோன்னா ஒரு சில இடத்துல கட்டியாகும். அதை நம்ம கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். அதனால் இந்த ஜவ்வரிசியை இப்படி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க விஸ்கால். இப்போ பாருங்கள், எங்கேயுமே கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துருச்சு. இப்போ இது கொதிச்சு வரட்டும். இப்படி நல்லா கை விடாமல் கிண்டி கொடுக்கணும். இப்போ கட்டிகள் இல்லாமல் கிண்டியாச்சு. இனிமேல் நம்ம கரண்டியால் கிண்டிக்கலாம். இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். நம்ம கலருக்கு இந்த இடத்துல குங்குமப்பூ சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கல. நீங்கள் வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இப்படியே நம்ம இந்த சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணோம் இல்லையா, அதுலேயே அல்வா கலர் நமக்கு கிடச்சிரும். இது நம்ம பாகு வெல்லம் சேர்த்தோன்னா அது கூட பண்ண தேவையில்லை, அதுவே டார்க்காக இருக்கும் நல்லா. இப்போ நல்லா அந்த அல்வா கொதித்து கண்ணாடி பதமாக மாறி இப்படி வரும். இந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
இப்படி கண்ணாடி பதத்துக்கு மாறிடும். இந்த மாதிரி இருக்கும் கண்ணாடி பதத்துக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் அதை சிம்மில் வச்சு கிண்டுங்க. javarasi halwa ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். இப்போ சம்மர் வெக்கேஷன் நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வருவாங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் வருவாங்க இல்லையா? இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் நல்லது, குளிர்ச்சி ரொம்ப. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா நல்லது. நான் அதுவும் வெல்லம் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீட்டில் இருப்பாங்க இல்லையா, லீவில் ஸ்வீட் வேணும்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு பண்ணிடலாம். ஜவ்வரிசி நம்ம ஊற வச்சு அரைச்சிட்டு இது மாதிரி பண்ண வேண்டியதான். அப்படி ஊற வைக்க முடியலன்னா நல்லா மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு, இப்போ நம்ம 2 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சோம் இல்லையா, 2 கப் இல்லாமல் 4 கப் தண்ணி போட்டு அந்த பவுடரை ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு, அதே ஒரு கப் நம்ம வெல்லம் எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவு நம்ம ஜவ்வரிசி எடுத்த அளவாலேயே தண்ணி சேர்த்து கூட கிண்டிக்கலாம். இப்போ நான் ஊற வச்சு பண்ணியிருக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும், சாஃப்டாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வருது பாருங்கள், கண்ணாடி ஆட்டம் அல்வா எப்படி வருது பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு கிண்டலாம். இப்போ பாருங்கள், இப்படி தள்ளினா அது கடாயில் ஒட்டக்கூடாது. இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு நமக்கு, javarasi halwa. இதை நம்ம ஒரு தட்டில் இந்த ஸ்டேஜில் எடுத்து ஊற்றிட்டோம்னா ஆறுனதும் நம்ம கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இல்லாட்டி பசங்களுக்கு அப்படியே பவுலில் சர்வ் பண்ணி கொடுக்கறதுனாலும் பவுலில் போட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டு சூடாக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏலக்காய் வந்து ஒரு 5-6 ஏலக்காவை நான் வந்து சர்க்கரையில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் சேர்க்க போகிறேன். ஏலக்காய் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதில் முந்திரி சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. பார்த்தீங்களா, கண்ணாடி மாதிரி தெரியுதா? இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். அது வானல் இப்படி தள்ளினீங்கன்னா வானலில் ஒட்டக்கூடாது அல்வா, அப்படி இருக்கணும். நீங்கள் எந்த வானலில் செஞ்சாலும், ஸ்டீல், அயன், கடாய், நான்ஸ்டிக் எதில் செஞ்சாலும் இந்த மாதிரி வரணும். அப்போ அல்வா ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. வானல்லேருந்து நான் அதில் அல்வாவை போடுறேன். எவ்வளோ சூப்பராக வந்து விழுது பாருங்கள் அல்வா, செமையாக வந்திருக்கு அல்வா.
இப்போ ஸ்பூன் கொஞ்சம் லைட்டாக ஆறி இருக்குது, ரொம்ப ஆறல. நான் உடனே சூட்லேயே இதில் ஊற்றிட்டேன். ஏன்னா வானல்லே இருந்துச்சுன்னா அந்த பாகு இதுவாகிட்டு அல்வா அப்புறம் சாஃப்டாக இருக்காதுன்னு சொல்லி. இப்போ நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள் அல்வா. இந்த மாதிரி அப்படியே போட்டால் அப்படியே விழும், ஸ்பூனில் ஒட்டாமல் இந்த மாதிரி இருக்கணும் அல்வா. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் ஆற விட்டே குழந்தைங்களுக்கு பவுலில் போட்டு கொடுங்க. சூடாக கொடுத்தோன்னா நாக்கில் சுட்டுப்பாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆறுச்சுன்னா சூப்பராக இருக்கும் நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கிறதுக்கும். இப்போ javarasi halwa ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு LATCHAM'S Recipeயை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.